வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரொம்பவும் சிம்பிளாக இருக்கும். ஸோ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா சிவந்து வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் இதை வந்து வறுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் தீஞ்சு போயிடும். இப்போ பாருங்க, பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சோம்பு பொரியுது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் வர மாதிரி முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து தேவையான அளவுக்கு புளித்தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிய ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு.
இப்போ நமக்கு அருமையான அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் வேக வச்ச முட்டையை கூட இதோட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அமர்த்திடலாம். என்ன தான் குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்காமல் இது மாதிரி நீங்கள் அரைச்சி விட்டு முருங்கைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.